sathyajothifilms தயாரிப்பில் பாண்டியராஜ் இயக்கி vijaysethupathi, nithyamenon ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடித்து கடந்த வெள்ளிக்கிழமை வெளியான திரைப்படம் தலைவன் தலைவி. கணவன் மனைவிக்கு இடையில் நடக்கும் ஊடல் கூடல் பற்றிய கதை இது. படத்திற்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்தாலும் படம் முழுக்க கத்திக்கொண்டே இருக்கிறார்கள் என்ற நெகட்டிவ் விமர்சனமும் ஒரு பக்கம் வந்த வண்ணம் உள்ளன. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படம் வசூலில் சக்கை போடு போட்டு வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். sathyajothifilms நிறுவனம் தயாரித்த படங்களில் அஜித் நடிப்பில் வெளியான விஸ்வாசம் படமே அந்த நிறுவனத்திற்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அந்த வரிசையில் தலைவன் தலைவி படமும் தற்பொழுது சேர்ந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த படம் பல தயாரிப்பு நிறுவனங்களுக்கு சென்று டேக் ஆஃப் ஆகாமல் போன கதை பற்றி பார்ப்போம். முதலில் இந்த படத்தின் கதை மாஸ்டர் மற்றும் லியோ படங்களின் தயாரிப்பாளர் lalithkumar இடம் சென்றது. சில காரணங்களால் அது நடக்கவில்லை. அடுத்த sakthifilmfactory நிறுவனம் சென்றது. அதுவும் டேக் ஆஃப் ஆகவில்லை. அடுத்த studiogreen நிறுவனத்திற்கு சென்றது. இதுவும் நடக்காமல் போக jayamravi யின் முன்னாள் மாமியாரும் தயாரிப்பாளருமான sujatha விடம் போனது. அதில் jayamravi ஹீரோவாக நடிப்பதாக இருந்தது. அதுவும் நடக்கவில்லை. அதன் பின் soori யின் மேனேஜரிடம் சென்று அதுவும் நடக்காமல் கடைசியாகத்தான் sathyajothifilms நிறுவனத்தின் கைக்கு சென்றது. இந்த படம் தற்பொழுது நல்ல வசூலை பெற்று வருவதால் மிஸ் பண்ணிய தயாரிப்பாளர்கள் புலம்பி வருகிறார்களா?
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.